பேப்பர் எடுத்துனோடா.
எடுத்துன்னு வராரு. எங்கே வீட்டு பேப்பர் எதுக்கு உங்களுக்கு?
டேய் பேப்பர் எடுத்துனோடா. டேய் இதே ரெக்கார்ட் பண்ணிக்கடா.
சரி பண்ணுறேன்.
பேப்பர் எடுத்தாடா.
சரி எடுத்துன்னு வரேன்.
நீ பேப்பர் எடுத்தாடே ஆளை விட்டு பேப்பர் பஞ்சாயத்தால விட்டு பேப்பர் எடுத்து சொல்லுவா.
எடுத்துன்னு வர சொல்லு பார்க்கலாம்.
எடுத்துன்னு வர சொல்றியா?
ஆ
இப்போ அனுப்புற பாக்குறியா?
சரி அனுப்புங்க.
ஆ சரி வை.
அடுப்பங்கரை கட்ட லஞ்சமா? ஊராட்சி தலைவரின் உருட்டல் பேச்சு. ஆடியோ வெளியிட்ட கொத்தனார். இதையும் ரெக்கார்ட் பண்ணுடா பொறுக்கி. அம்பலமான அகரம் தென் ஊராட்சி.
போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நூறுக்கு கால் பண்ணி அப்புறம் அவரை வச்சு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் எஃப்ஐஆர் சிஆர்எஸ்ஐ கேப் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
நீயே ஃபோன் பண்ணி ரெக்கார்ட் பண்ற. நானாடா ஃபோன் பண்ணி உனக்கு பேசுறேன் பொறுக்கி பொறுக்கி பேசுறேன்.
ஏங்க நான் நியாயமாக தானே கேட்டேன் நான்.
டேய் பொறுக்கி.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அருகே அமைந்துள்ளது அகரம் தென் ஊராட்சி. இப்பகுதியில் உள்ளது மும்மூர்த்தி அவென்யூ. இங்கு கொத்தனார் பாபு அருள்ஜோதி என்பவருக்கு சொந்தமாக ஆயிரத்தி நூறு சதுர அடி கொண்ட நிலம் உள்ளது. இதனை இந்து முன்னணியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி சந்தானம் என்பவரிடம் பாபு அருள்ஜோதி வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாபு அருள்ஜோதி தனது சொந்த நிலத்தில் வீடு கட்ட முடிவெடுத்துள்ளார். இதையடுத்து மூன்று அடுக்கு மாடி வீடு கட்ட சிஎம்டிஏவிடம் முறைப்படி அனுமதி பெற்றுள்ளார். தொடர்ந்து நிலம் அமைந்துள்ள பகுதியானது அகரம் தென் ஊராட்சிக்குட்பட்டது என்பதால் அனுமதி வாங்க அகரம் தென் ஊராட்சி அலுவலகத்திற்கு நேரடியாக சென்றுள்ளார். அங்கு அகரம் தென் ஊராட்சி செயலாளர் பிரபாகரன் என்பவரை சந்தித்து கட்டிட அனுமதி கோரி மனு அளித்துள்ளார். அப்போது ஊராட்சி அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரியும் ஹரிகிருஷ்ணன் என்பவர் கட்டிட அனுமதி வாங்க வந்த பாபு அருள்ஜோதியை வழிமறித்துள்ளார். அப்போது பேசியவர், ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரனை பார்த்து விட்டீர்களா? ஒரு கிச்சனுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வீதம் மூன்றடுக்கு மாடி கிச்சனுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பாபு அருள்ஜோதி முடியாது என கூற, நீங்கள் எதுவென்றாலும் தலைவரிடம் பேசுங்கள் என கூறி அவரை அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வீடு திரும்பிய பாபு அருள்ஜோதி அகரம் தென் ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரனை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது பேசிய திமுகவை சேர்ந்த ஜெகதீஸ்வரன், வீடு கட்ட உள்ள இடம் சந்தான வீட்டுக்கு எதிரில் உள்ள இடம் தானே, அனுமதி கொடுக்க ரொம்ப யோசிக்கணுமே என கூறியுள்ளார். இறுதியாக பேசியவர், உன் சொந்த வீட்டின் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு நேரில் வா என்று அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஆவணங்களை வாங்கி கொண்டு ஊராட்சி தலைவர் மிரட்டுவார் என எண்ணிய பாபு அருள்ஜோதி ஊராட்சி தலைவரிடம் பேசிய ஆடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கட்டிட அனுமதி கோரினால் ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரன் தொண்ணூறாயிரம் லஞ்சம் கேட்பதாக பதிவிட்டார். அதில் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தின் எக்ஸ் தள பக்கத்தை டேக் செய்திருந்தார். இதையடுத்து கட்டிடம் கட்ட லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது.
அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் லஞ்சம் கேட்டதாக கூறிய குற்றச்சாட்டு குறித்து சிஎஸ்ஆர் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஆனால் ஒரு வாரம் ஆகியும் போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அனுமதி வழங்காமல் அதிகாரிகள் இழுத்தடித்து வருவதாக நில உரிமையாளர் பாபு அருள்ஜோதி குற்றம் சாட்டி வருகிறார். இதனிடையே மீண்டும் பாபு அருள்ஜோதி ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரனிடம் போனில் பேசியதாகவும் அப்போது அவர் ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் புகார் ஒன்றை போலீசாரிடம் அளித்துள்ளார். இதையடுத்து தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று செய்தியாளர்களை சந்தித்து நடந்ததை கொத்தனார் பாபு அருள்ஜோதியும் அந்த இடத்தின் முந்தைய உரிமையாளர் சந்தானமும் விரிவாக பேசினர்.
எங்களுக்கு வேண்டப்பட்டவருக்கு தான் பாதி கொடுத்து அவர் பில்டிங் பிளான் அப்ரூவல் போட்டிருக்காரு. பில்டிங் பிளான் அதே மாதிரி சிஎம்டியில் ஒரு பக்கத்தில் இருக்காருங்களே, இவர் தான், இவர் பேர் பாபு. இந்த சிஎம்டிஎல் அப்ரூவல் போட்டோம். அப்ரூவல் போட்டு சிஎம்டிஎல் பிடிஓலெல்லாம் அப்ரூவல் ஆகி பஞ்சாயத்துக்கு வந்துருச்சு. இதே தான், அதே பிரச்சனை தான். ஒரு அவர் மூணு கிச்சன் போட்டிருக்காருங்க. ஒரு கிச்சனுக்கு முப்பத்தாயிரம் பஞ்சாயத்து போர்டு போனால் அங்கே ஹரிகிருஷ்ணன் ஒருத்தன், அவருக்கு அவருக்கு ரைட் ஹேண்ட் அவன் தான் லஞ்சம் வாங்குறது போகிறது எல்லாமே. கிளர்க்கை கேட்டால் அவர் இவ்வளோ அமௌண்ட்டுங்க டிடின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரி எழுதி கொடுத்துட்டாரு. அந்த ஹரிகிருஷ்ணன்ற ஒரு கிச்சனுக்கு வந்து முப்பதாயிரரூபா, மூணு கிச்சனுக்கு தொண்ணூறாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா கிட்ட கேட்குறாங்க. கொடுக்க முடியாது எங்களால், நாங்கள் கவர்மெண்ட் ஃபீஸுனும் அதை கொடுத்துடணும், அது நீங்கள் தலைவர்கிட்ட பேசிக்கோங்கன்ட்டாங்க. மத்தியானம் அவர் என்ன பண்ணுறாரு, தலைவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு.
நான் கூலி வேலை செய்கிறேன், என்னாலலாம் அவ்வளோ கட்ட முடியாதுங்க அப்படின்னா. அப்படின்னா நீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் தலைவர்கிட்ட பேசுங்க, அவர் என்ன பண்ணுறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசிங்க அப்படின்னு சொன்னார். நான் மத்தியானம் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசும்போது, நீ யார், வீடு கட்டிட்டியா, இனிமேல் தான் கட்ட போறியா அப்படின்லாம் கேட்டார். இல்லை இன்னும் கட்டலை, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன், அதனால தான் உங்கள் ஆஃபீஸில் பேப்பர் இருக்குது, அதுக்காக தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா. நீ யார், என்ன, எந்த இடம்னு கேட்டார். இந்த மாதிரி இடம்னா அப்புறம் குறிப்பிட்ட அளவு சந்தான வீட்டு எதிர்க்கு இருக்குது அந்த இடமான்னு கேட்டார். நான் ஆமான்னு சொன்னேன். அப்போனா இந்த இடம் இப்போ இது நிறைய யோசிக்கணும் அப்படின்னாரு. என்ன யோசிப்பாருன்னா, இதை நிறைய யோசிக்கணும் மறுபடியும் அதே சொன்னார். சரி என்ன நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்டார். நான் இந்த மாதிரி பாரதிதாசன் நகரில் இருக்கேன்னா, எந்த தெருவில் இருக்குன்னா ஆறாவது தெருன்னா. ஆறாவது தெருவா, அப்போ நீ குடியிருக்கிற பேப்பர்லாம் எடுத்துக்கின்னு வா, அந்த பேப்பரு இந்த பேப்பரில் எல்லாத்தையும் எடுத்துன்னு வான்னாரு. நான் அப்ரூவல் கொடுத்த பேப்பருக்கும் என் வீட்டு குடியிருக்கிற பேப்பருக்கும் என்ன சம்மந்தம்னா, வேலை இருக்குது எடுத்துன்னு வான்னாரு. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சரி ஒரு வேளை பேப்பர் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன நம்மளை எதனா இழுக்கு அடிக்கிறதுக்கோ இல்லை ஏமாத்துறதுக்கோ எதாவது பார்க்குறாரோ அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு போலீஸ் ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இதே நம்ம வந்து ஒரு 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 கட்சியோ இல்லை வேற ஒரு மதத்தையோ பற்றி நம்ம திட்டினா விடுவாங்களா சொல்லுங்கள்? ஆனால் இவ்வளோ திட்டியும் நாங்கள் அன்றைக்கி நைட்டு வீடு பூந்து நான் டாக்குமெண்ட் எடுப்பேன், உன்னால் முடியும், நீ என்ன பண்ணிட்டு பார்க்குறேன்டா அப்படின்றாரு. அதே மாதிரி பஞ்சாயத்து ஸ்டாஃபை ரெண்டு பேர் அனுப்புகிறார் வீட்டு உள்ள பூந்து எடுக்கிறதுக்கு. நாங்கள் வந்து தடுத்து அன்றைக்கி ஹண்ட்ரட் கால் போட்டு பெட்ரோல் வண்டி வந்து அதுக்கப்புறம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம். கமிஷனர் வரைக்கும் அந்த ஆடியோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் ஆடியோ கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் நைட்டு போகிறதுக்கே அவங்க அவ்வளோ சீக்கிரம் போடலை, என்ன காரணம்னு தெரியல. அன்றைக்கி வந்து ஐஓ வந்து பெருமாள் எஸ்ஐன்னு சொல்லிட்டு அவர் தான் ஐஓ. அவர் யாரோட ப்ரெஷரில் பண்ண மாட்டேறான்னு தெரியல. அதுக்கப்புறம் கமிஷன் ஆஃபீஸுக்கு பேசி சிஎஸ்ஆர் போட்டாங்க.
இப்போ அவங்க வந்து லஞ்சம் கேட்குறாங்க, இன்னும் இது வரைக்கும் பேப்பர் கொடுக்காம இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து வேலை கட்ட முடியாமல் இருக்குது. நான் கூலி வேலை செஞ்சு ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம முறையாக பண்ணணும்னு நினைக்கிறோம். அவங்க இதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
எந்த இடத்துல? மும்மூர்த்தி நகரில் எந்த இடத்துல?
மும்மூர்த்தி அவென்யூ நடுவில் வரணும், அந்த தெருவுக்கு நடுவில் வரணும்.
ஓகே. பேப்பர் வந்துச்சா?
மும்மூர்த்தி அவென்யூ
பேப்பர் வந்துச்சா?
பேப்பர் இருக்குது, நான் ஆஃபீஸில் தான் இருக்குது.
வேறு இடம் என்ன பேப்பர்?
இப்போ தான் வந்து பார்த்தேன்.
சப்டிவிஷன் பேப்பரா இல்லை பில்டிங் பேப்பரா?
இண்டிவிஜுவல் பேப்பர் தான்.
இல்லை பில்டிங் பேப்பரா சப்டிவிஷன் பேப்பரான்னு கேட்டேன்.
பில்டிங்ண்ணா, பில்டிங் பேப்பர்.
பில்டிங் கட்டிட்டீங்களா கட்ட போகிறீங்களா? இனிமேல் தான்
கட்ட போகிறேன், இனிமேல் தான் கட்ட போகிறேன். அதுக்கு தான் அப்ரூவல் வந்திருக்கு.
ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆரம்பி ஆரம்பிச்சிட்டிங்களா ஆரம்பிக்கலையா?
ஆரம்பிக்கலைண்ணா.
பார்ப்போம் பார்ப்போம். ஆ
இல்லை, அதான் உங்களை பார்த்தேன். இப்போ வந்து பஞ்சாயத்தில் பார்த்தேன்.
ஆ இது ஒன்றும் புரியல. சந்தான வீட்டுக்கு ஏற்ற மாதிரியா?
பஞ் ஹலோ.
சந்தான வீட்டுக்கு ஏற்ற மாதிரியா?
ஆ ஆமாம் ஆமாம், அது ஏற்ற மாதிரி வரும். எந்த பேப்பரு? பாரதிதாசன் நகர் பேப்பர் எதுக்கு?
பாரதிதாசன் வீடு இருக்குல்ல உங்கள் வீடு, அந்த ஹவுஸ் டேக்ஸ் பேப்பர் எல்லாம் எடுத்துன்னு வா.
ஆமாம். சரிண்ணா, இப்போ நான் அப்ரூவல் கொடுத்துக்கிறதுக்கு அந்த பேப்பருக்கு என்ன இருக்குது?
வேலை இருக்குது வா, எடுத்துன்னு வா.
என்ன வேலை?
வேலை இருக்குது எடுத்துன்னு வாப்பா.
ஆ சரி, எடுத்துன்னு வரேன்.
எடுத்துன்னு வா.
ம்.
எடுத்துன்னு வந்து போகணும் வா.
ஹலோ.
எப்பா இதையே ரெக்கார்ட் பண்ணிக்கப்பா. பேப்பர் எடுத்துன்னு வந்துட்டியா?
ஆ இல்லை, எடுத்துன்னு வரல.
ஏன் எடுத்துன்னு வரல?
அதான் கேட்டிங்களே நீங்கள்.
பேப்பர் எடுத்துன்னு வாடா.
எடுத்துன்னு வரேன் இரு. எங்கே வீட்டு பேப்பர் எதுக்கு உங்களுக்கு?
டேய் பேப்பர் எடுத்துன்னு வாடா. டேய் இதையே ரெக்கார்ட் பண்ணிக்கடா.
ஆ சரி பண்ணுறேன்.
பேப்பர் எத்தாடா.
சரி எடுத்துன்னு வரேன்.
நீ பேப்பர் எடுத்துன்னு வரியா? ஆளை விட்டு பேப்பர் பஞ்சாயத்தால விட்டு பேப்பர் எடுத்து சொல்லுவா.
எடுத்துன்னு வர சொல்லு பார்க்கலாம்.
எடுத்துன்னு வர சொல்றியா?
ஆ சரி அனுப்புங்க.
இப்போ அனுப்புற பாக்குறியா? ஆ சரி வை. இதே ரெக்கார்ட் பண்ணி போடுறா.
ஆ ஆ சரி போடுறேன்.
ஆ
சரி
நல்லா போடு, இதே ரெக்கார்ட் பண்ணி போடு.
போடுறேன் போடுறேன்.
போடுறா.
சரி.
எப்படியா பையன் நீயே ஃபோன் பண்ணி ரெக்கார்ட் பண்ற? நான்டா ஃபோன் பண்ணி உனக்கு பேசுனேன் பொறுக்கி.
ஆ நான் நியாயமாக தானே கேட்டேன் நான்.
பொறுக்கி பேசுனா டே பொறுக்கி. நான்டா உனக்கு ஃபோன் பண்ணி பேசுனேன் பொறுக்கி.
நான் நியாயமாக தானே கேட்டேன்.
நீ என்னடா ஃபோன் பண்ண பொறுக்கி? எனக்கு ஏன்டா நீ ஃபோன் பண்ற? இன்னும் விளையாட்டு காட்சி நீ.
சும்மா அனாவசியமாக பேசாதீங்க.
நான் எங்களை பார்த்தா நான் இழுச்ச வாய மாதிரி இருக்குதா உங்களுக்கு?
சும்மா அனாவசியமாக பேசாதீங்க.
ஆ நான் சும்மா அனாவசியமா பேசுறேன்டா பொறுக்கி.
நான் ஒரு வேலையாக வந்தேன், பேசலைன்னா அதுக்கு என்ன?
ஏ பொறுக்கி, நீ ஃபோன் பண்ணியா நான் ஃபோன் பண்ணடா உனக்கு பொறுக்கி.
அப்புறம் எதுக்கு பேச சொன்னாங்க உங்ககிட்ட?
ஏ டேய் பொறுக்கி, நீ பேசுறியா நான் பேசுறேன்? போன் யாரா பண்ற?
எதுக்கு உங்ககிட்ட பேச சொன்னாங்க?
டேய் அவன் பேசணும் அவனை போய் கேள்றா எருமை. ஏ எருமை அவனை போய் கேள்றா எருமை.
அப்புறம் அவங்ககிட்ட கே இது பாரு, சும்மா அனாவசியமாக பேசாதீங்க தலைவரே,
தலைவரா தலைவரா பெரிய சீர்திருத்தவாதி ரெக்கார்ட் பண்ணி போடுறியா மயிர?
நல்லா இருக்காது பார்த்துங்க. ஆ ஆமாம் ஆமாம்.
என்னடா பண்ண போற ரெக்கார்ட் பண்ணி? டேய் ரெக்கார்ட் பண்ணி என்னடா பண்ண போற? டேய் நீ ஆம்பளை தானே பஞ்சாயத்து வாடா.
ஆ சரி வரேன் வரேன், நாளைக்கு காலைல வரேன் நான்.
நீ வாடா, எப்படா வருவா? நாளைக்கு காலையில நீ போடா.
இப்போ நான் வேலையாக இருக்கிறேன், வரேன் காலைல வரேன்.
போடா இப்போ போடா இப்போ போடா.
ஆ சரி வரேன் வரேன், பேசிட்டு வரேன் நான்.
வா, எவ்வளோ நேரத்தில் வருவா? டேய் அவன்கிட்ட சந்தானத்துக்கிட்ட வழி அவன்கிட்ட வாடா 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 நீ வாடா உனக்கு வாடா.
ஆ சரி வரேன் வரேன் வரேன்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.